தலைவா
கொஞ்சம் பின்னாடி வாங்கடா, இவ்வளோ கிட்டே இருக்கீங்க.
யார்தான் கிரிக்கெட்டர்ஸ்?
ஏ சரி வழி விட்றா, ஏய், பின்னாடி எத்தனை இருக்காங்கடா டேய் தரணி. ஏய் தரணி தான்டா. ஏய் தரணி நவுறா டேய். சரி வந்து அது
உள்ள போயிடலாமா? ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு.
கூப்பிடுறா.
தம்பி, கொஞ்சம் அங்க போயிட்டீங்கன்னா எல்லாருமே எனக்கு வசதியா இருக்கும். அந்த பேனர் கிட்ட போயிடுங்களா தயவுசெய்து. இங்க இருந்து வாக் பண்ணி வருவாங்க, நீங்க அங்க இருந்து.
Sir straight sir. Sir sir camera.
இன்னொரு look sir.
Sir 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 straight sir.
உள்ள போலாமா?
ஆ ஒரு நிமிஷம் போதும்.
இது நாங்களாம் கிரிக்கெட்டர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் கிரிக்கெட் match.
ஒரு நிமிஷம். பாதி பேர் இருக்கா சார்? ஆ சார் ஆ ஸ்ட்ரைட் சார்.
இதுக்கு மேல ஸ்ட்ரைட்டா. Thank you thank you thank you.
William.
வணக்கம். எல்லா ஆங்கிலத்தும் சைலண்டா இருக்கு.
இந்த இந்த பேனர்.
ஓகே.
ஆ, இங்கதான்.
இந்த மாதிரி இது பண்ணணும் சொல்லிட்டு ஒரு சைன் பண்ணணும்.
சார் சார் இந்த பக்கம் சார். ஓகேவா?
Thank you. நிறைய டைலாக் கொடுப்பாரு, அழ சொல்லுவாரு, வாழ்த்துக்கள் ரியலா அழ சொல்லுவாரு. நீ நீ போய் அழுதுருக்கியா? சிவா சிவா சொல்லுவாரு அழுது. நான் பார்த்தேன், ஓட விட்டு இந்த படம். எனக்கு அந்த மனசு.
நம்ம ரீகால் பண்ணல சார், முடிஞ்சு போச்சு கதை. சார் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கேன் சார். இங்கே தான் சார் இருக்கேன். ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே. ஆ என்னடா? ஆ யாரு? ஆ டாடா. ஏய்
எடுத்து எடுத்து
எப்படி பணிவா இருக்கணுமா?
சார் தேவராஜ் சார் கட் ஆகிட்டாரு பாருங்க.
இல்லை, நான் நடிகைகள் கூட போஸ், நடிகைகள் கொடுக்குற கொடுக்குற மாதிரி போஸா?
வீடியோக்கு அப்புறம்
நடிகைகள் நான் கொஞ்சம் ஈஸிக்கிட்டு கொடுப்பேன்.
சொல்லுடா. ஆ ராஜா. ஆ இதுக்கு என்ன விஷயம்? எட்டு பேரா? ஆம், என் தம்பி நம்பர் வாங்கிக்கோங்க. வந்து ஒரு நாள் தம்பி பண்ண. டேய் நான் கூப்பிட்றேன்டா, ஒரு நாள் நைட்டு கூப்பிட்றேன்டா. நான் டீம் எல்லாம் ஒரு நாள் கூப்பிட்றேன். வரேங்க. ஆமாம்.
திரு மிஷ்கின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சித்தார்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சுரேஷ் காமாட்சி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Mari Selvaraj அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ரஞ்சித் ஜெயக்கொடி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அருண் விஸ்வா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மீரா கதிரவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கதை நாயகன் மிர்ச்சி சிவா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆண்டனி கிரேஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கிரேஸ் ஆண்டனி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மாஸ்டர் மிதுல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.